அரியலூரில் பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் முன்பு மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் செப்டம்பர் மாத இறுதிக்குள் தமிழக ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், இரண்டாயிரத்து நான்கு இரண்டாயிரத்து ஐந்து தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்டு பணியாற்றி வரும் பணியேற்ற நாள் முதல் பணிவரன்முறை செய்திட வேண்டும், பள்ளிக் கல்வித்துறையில் நிரப்பப்படாமல் இருக்கும் காலி பணியிடங்களை உடனே நிரப்ப வேண்டும் என பதினைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, மாநில அரசு, தமிழக அரசு, மாநில அரசு, நீதிமன்ற ஆணை என்று, நீதிமன்ற ஆணை என்று சால் சாப்பு சொல்லாமல் நீதிமன்ற ஆணையினை நீதிமன்ற ஆணையினை தடுக்கின்ற வகையிலே சீராய்வு மணி.
இதில் அரசு ஊழியர் சங்க தலைவர் வேல்முருகன் மற்றும் தமிழ்நாடு உயர்நிலை மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் கழக சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் பலர் கலந்து கொண்டனர்.